அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஒரு தம்பி கூட ஒரு முறை கேட்டிருந்தாங்க, வேல் அபிஷேகம் எப்படி செய்கிறது, சின்ன வேலுக்கு அபிஷேகம் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது வேல் அபிஷேகம் எப்படி செய்கிறதுங்கிறத நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் வீடியோவில். அதனோட லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். அதை பற்றிய விளக்கத்தை இந்த வீடியோ எண்ட்லேயும் கொடுக்குறேன். டவுட் இருக்கவங்க பார்த்துக்கோங்க. சின்ன வேல், அதாவது நம்ம பேக்கெட்டில் வச்சுக்க சொல்லி நான் வந்து சின்ன வேல் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இந்த வேல் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வேலை என்ன செய்யணும், நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்ம வந்து பெரிய வேலுக்கு செய்கிற அளவுக்கு இதுக்கு அபிஷேகம் அதெல்லாம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இதை நம்ம ஸ்டாண்டில் வச்சு இதை செய்கிறதுங்கிறது அதுக்கு செய்யும் போதுன்றது வேலைக்காகாது. அந்த வேலுக்கு செய்யும் போதே கூட நம்ம பக்கத்தில் வச்சு கூட செஞ்சுக்கலாம், அப்படியும் செஞ்சுக்கலாம். இல்லை தினமும் நான் இதுக்கு நான் செய்யணும்னு நினைக்கிறேன், பெரிய வேலுக்கு வந்து செவ்வாய் வெள்ளியில் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேங்கிறவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நான் அப்படி தான் செய்வேன். அதை உங்களுக்கும் நான் சொல்கிறேன், சரிங்களா? வாங்க, முதல்ல நான் வந்து இந்த வெள்ளிக்கிண்ணம் எடுத்துப்பேன். உங்களால் என்ன முடியுமோ அதை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அப்போ முருகன் வந்து இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு எந்த ஒரு சட்டத்தையும் எப்பயுமே போடலை. நம்மளோட இஷ்டம்தான். நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம மன நிறைவோடு செய்கிறோம், நம்ம மனசுக்கு அது சந்தோஷமாக இருக்குங்கிற பட்சத்தில் அப்போ முருகனும் அதை சந்தோஷமாக ஏற்றுப்பார். நம்ம சுத்தமான தண்ணியாக எடுத்துக்கணும். இந்த தண்ணி வந்து எச்சில் படாததாக சுத்தமான தண்ணியாக இருக்கணும். இது உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் வெளியில் செய்கிறேன். இதை பூஜை அறையில் மட்டும் செய்யுங்க, அதுதான் நல்லது. சரி, சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அடுத்து ரோஸ் வாட்டர், பன்னீர், அதை ஒரு மூடி அளவுக்கு ஒரு மூடி எடுத்து அந்த தண்ணியில் கலந்துக்கோங்க. இது வந்து தினமும் செய்கிறவங்களுக்கு. அடுத்தது கூட ஜவ்வாது தூள் கொஞ்சம் கலந்துக்கோங்க. இது செய்யும் பொழுது நம்ம வேல்மாறலை படிச்சுக்கிட்டே செய்யணும், சரிங்களா? வேல்மாறலை படிச்சுக்கிட்டே செய்கிறது நல்லது. பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க தூள். அடுத்து அது கூட கொஞ்சோண்டு மஞ்சள், அவ்வளோதான். இப்போ இதில் கணக்குப்படி பார்த்தோன்னா 5 பொருள்கள் நம்ம சேர்த்துருப்போம். தண்ணி, பன்னீர், ஜவ்வாது, மஞ்சள், பச்சை கற்பூரம், சரிங்களா? இது வந்து நம்மளால் பண்ண முடியும், தினமும் பண்ண முடியும். இந்த மாதிரி கலந்துட்டு இந்த வேலை இப்படி வச்சுருங்க, இப்படி வச்சுருங்க. நீங்கள் படிச்சுக்கிட்டே உங்கள் கையாலே இப்படி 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 பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், போதும்.
இவ்வளோதான் செய்யணும். இல்லைனா படிக்கிற வரைக்கும் இதை அப்படியே தண்ணியிலே வச்சுருக்கலாம். தண்ணியிலே வச்சுட்டு படித்து முடிச்சதுக்கப்புறமா இந்த வேலை எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு தீபதூப ஆராத்தி காமிச்சிக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் இந்த வேலை எங்கே ப்ளேஸ் பண்ணுவீங்களோ, எங்கே வைப்பீங்களோ, நான் வந்து விபூதியில் வைப்பேன். ஒரு குங்குமச்சிமிழில் விபூதி கொட்டி அதுக்குள்ளே இப்படி சொருவி வச்சுருப்பேன். அந்த மாதிரி எங்கே நீங்கள் ப்ளேஸ் பண்ணுவீங்களோ அந்த இடத்துல இந்த வேலை வச்சு நீங்கள் தீபதூப ஆராத்தியெல்லாம் காமிச்சிட்டிங்கன்னா இந்த இது வந்து முடிஞ்சிருது. இது வந்து நீங்கள் தினமும் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப நல்லது. இது வந்து கையில் வச்சிருக்கிற வேல் இல்லையா, உங்கள் கையில் நீங்கள் வச்சிக்கிற வேல், சரிங்களா? அப்போ நீங்கள் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் ப்ளேஸ் பண்ணுங்கள், அப்போ உங்கள் கையில் வச்சுக்கிறதா இருந்தால் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய இஷ்டம். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தீபதூப ஆராதிலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வச்சுப்பீங்களோ எடுத்து நீங்கள் இந்த வேலை வச்சுக்கலாம். இது வைக்கிறதுக்கு முன்னாடி முழுசாக வேல்மாறல் நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும். படித்து முடிக்கும் போது இந்த வேல்மாறலை படித்து முடிச்சுட்டு கடைசியாக அந்த தேரணி இட்டு புறமேறி சொல்லுவோம்ல, தேரணி இட்டு புறமேறி தான் மகன் செங்கையில் கூர் பேரணி இட்டணுவாகி கிளௌஞ்சம் குறைந்தரக்க வேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கிட்ட தேவேந்திர உலகம் பிழைத்ததுவே. இந்த கையில் இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. வீரவேல் தாரவேல் விண்ணோசரை மீட்டவேல் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் கூர்மார்பு குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு நெஞ்சில் வச்சு நீங்கள் வந்து கண்ணில் ஒத்தி முத்தம் கொடுத்து எடுத்து நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்களோ அங்கே எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்படி தான் நீங்கள் இந்த வேலுக்கு செய்கிறீங்க. அது பேக்கெட்டில் நீங்கள் வச்சுக்க போகிற வேலுக்கு செய்கிறீங்க. நான் என்னென்னா வேல் வந்து இதே வேல் நான் பேக்கெட்டில் ஒன்று வச்சுருப்பேன். அதாவது நான் பர்ஸில் ஒன்று இருக்கும். எங்கள் பூஜையிலும் இதே மாதிரி ஒரு வேலை தான் வச்சுருப்பேன். ரெண்டுத்தையும் வந்து எப்போ என்ன செய்யணுமோ அது மாதிரி நான் செஞ்சுப்பேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது கூட வந்து பெரிய வேலுக்கு எப்படி நம்ம அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிற லிங்கை கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பெரிய வேலுக்கு செய்யணுன்ற பட்சத்தில் எல்லாத்துக்குமே நம்மளோட மனசு தாங்க காரணம். நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம மன நிறைவாக இருக்கிற மாதிரி ஒரு 5 பொருள்களை வச்சு நீங்கள் செஞ்சால் கூட போதும். அதாவது இப்போ தண்ணீர் ஒன்றாயிடுமா, அடுத்து பால், பன்னீர் முடியும், தயிர் முடியும், தேனுங்கிறவங்க தேன் எடுத்துக்கோங்க, சர்க்கரை முடியும், மஞ்சள் தண்ணி முடியும், அதுக்கப்புறம் வந்து விபூதி முடியும். விபூதியை வச்சு கண்டிப்பாக செய்யுங்க. அந்த விபூதியை பயன்படுத்திக்கோங்க, அது ரொம்பவும் நல்ல பலனை தரும். மஞ்சத்தூளை வச்சு கூட தனியாக செய்யலாம், குங்குமத்தை வச்சு தனியாக செய்யலாம், பூவை வச்சு தனியாக செய்யலாம். இந்த மாதிரி நிறைய பொருள்கள் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய, நம்மளால் பண்ண முடிஞ்ச பொருட்களே இருக்குது. நீங்கள் 5 வச்சு பண்ணால் கூட போதும். நீங்கள் இப்போ பெருசாக செலவு பண்ணி நிறைய செய்யணும்லாம் அப்பன் முருகன் எதிர்பார்க்க மாட்டார். உங்களுடைய பாசத்தை மட்டுமே வந்து அப்பன் முருகன் எதிர்பார்ப்பார். அதனால் எது செய்வதாக இருந்தாலும் உங்களுடைய மன நிறைவோடு, உங்களுடைய மன சந்தோஷத்தோடு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செஞ்சு முடிக்கும் போது உங்கள் மனசு வந்து திருப்தியாக இருக்கணும். உங்கள் மனசுக்கு திருப்தியாக இருக்கணும். உங்கள் மனசு திருப்தி அடைஞ்சாலே அப்பன் முருகன் வந்து கண்டிப்பாக திருப்தி அடைஞ்சிருப்பார். உங்களோட வேண்டுதலை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் முருகா.